Arakkonam அடுத்த ஆட்டுப்பாக்கம் ஊராட்சியில் வீட்டுமனை கேட்டு ஊராட்சி மன்ற அலுவலகத்தை 100க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த ஆட்டுப்பாக்கத்தில் ரயில்வே கேட் ஒட்டிய பகுதியில் 3.5 ஏக்கர் தோப்பு புறம்போக்கு அமைந்துள்ளது. இங்கு வெளியூரைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பிரதமர் வீடு வழங்கும் திட்டத்தில் 73 பேருக்கு இலவச வீட்டுமனை பட்டா ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த தகவல் அறிந்த ஆட்டுப்பாக்கம் கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் இதே ஊரில் பலர் வீட்டுமனை இல்லாமல் உள்ளனர். குறிப்பாக மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மிகவும் ஏழ்மையானவர்கள் உள்ளனர். எங்களுக்கு வீட்டுமனை ஒதுக்கிவிட்டு மீதமுள்ள இடத்தை வேறு ஊரைச் சேர்ந்தவர்களுக்கு ஒதுக்கி தாருங்கள் என்று இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு ஆட்டுப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் நித்யா ராமதாஸ் மற்றும் அலுவலகத்தை முற்றுகையிட்டு கிராம மக்கள் போராட்டம் நடத்தினர். மேலும் 60 பேர் தங்களுக்கு வீட்டுமனை பட்டா ஒதுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்து ஊராட்சி மன்ற தலைவரிடம் மனு கொடுத்தனர். மனுவை பெற்றுக்கொண்ட ஊராட்சி மன்ற தலைவர் நித்யா ராமதாஸ் வருவாய்த்துறை அலுவலர்களுக்கு தகவல் தெரிவித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். வீட்டுமனை பட்டா கேட்டு ஊராட்சி மன்ற தலைவர் அலுவலகத்தை முற்றுகையிட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மன்ற தலைவர் அவர்களுக்கு ஆட்டுப்பாக்கம் கிராமத்தில் வசிக்கும் ஆதிதிராவிடர் குடியிருப்பை சேர்ந்த மக்கள் அனைவருக்கும் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் வீட்டுமனை இல்லாத காரணத்தால் எங்களுக்கு வீட்டுமனை வழங்க கோரி கிராம பஞ்சாயத்து தீர்மானம் வழங்க கோரி கேட்டுக்கொள்கிறோம். நிறைவேற்றி தருமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆமா, எங்களுடைய இப்படி கிராம பொதுமக்கள்.
நாங்க ரெவன்யூ தான் தகவல் சொல்ல முடியும். ரெவன்யூ தான் அதை வேகமா செஞ்சு கொடுங்க.
இல்லப்பா, இல்லப்பா. மென்ஷன் பண்ணிக்கிறாங்க.
பஞ்சாயத்து
பண்றோம்.
ஃபோன் என்னண்ணா? ஓகேண்ணா.
தூக்கி பிடி காட்டினா
ஓகேப்பா.
அலுவலகத்திற்காக ஒரு 10 இது அது இல்லாம ஊனமுற்றோருக்கு தனியாக அதை வச்சு என்ன பண்ணோம், ஊனமுற்றோருக்கு அரக்கோணம் ஒரு 60.